Welcome to Sareabh Academy. இந்த வீடியோவில் பொதுத்தமிழ் ஆறாம் வகுப்பு இயல் ஒன்றிற்கான புக் பேக் மற்றும் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு இயல் ஒன்று தமிழ் தேன், இன்பத்தமிழ். சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஒன்று, ஏற்றத்தாழ்வற்ற டேஷ் அமைய வேண்டும். ஏற்றத்தாழ்வற்ற சமூகம் அமைய வேண்டும். இரண்டு, நாள் முழுதும் வேலை செய்து களைத்தவருக்கு டேஷ் ஆக இருக்கும். நாள் முழுதும் வேலை செய்து களைத்தவருக்கு அசதியாக இருக்கும். நிலவு கூட்டல் என்று என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல். ஆன்சர் நிலவென்று. ஆன்சர் ஆப்ஷன் ஆ. தமிழ் எங்கள், தமிழ் கூட்டல் எங்கள் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல். ஆன்சர் ஆப்ஷன் ஆ தமிழெங்கள். ஆறு ஐந்து, அமுதென்று என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது அமுது கூட்டல் என்று. ஆறு, செம்பயிர் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது செம்மை கூட்டல் பயிர். அடுத்து வந்து இதற்கான பொருத்துகை: விளைவுக்கு நீர், அறிவுக்கு தோள், இளமைக்கு பால், புலவருக்கு வேல். விளைவுக்கு நீர், அறிவுக்கு தோள், இளமைக்கு பால், புலவருக்கு வேல். அடுத்தது தமிழ் கும்மி. தாய்மொழி படித்தால் டேஷ் அடையலாம். தாய்மொழி படித்தால் டேஷ் அடிய அடையலாம். ஆன்சர் மேன்மை. தகவல் தொடர்பு முன்னேற்றத்தால் டேஷ் சுருங்கிவிட்டது. தகவல் தொடர்பு முன்னேற்றத்தால் டேஷ் சுருங்கிவிட்டது. மேதினி. செந்தமிழ் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. செந்தமிழ் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது செம்மை கூட்டல் தமிழ். பொய்யகற்றும் என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது. பொய்யகற்றும் என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது பொய் கூட்டல் அகற்றும். பாட்டு கூட்டல் இருக்கும் என்பதை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் பாட்டிருக்கும். எட்டு கூட்டல் திசை என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் எட்டு திசை. அடுத்த கேள்வி வளர்தமிழ். தொன்மை என்னும் சொல்லின் பொருள். தொன்மை என்னும் சொல்லின் பொருள் பழமை. தொன்மை என்னும் சொல்லின் பொருள் பழமை. இடப்புறம் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. இடப்புறம் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது ஆன்சர் ஆப்ஷன் இ இடம் கூட்டல் புறம்.
சீரிழமை என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. சீரிழமை என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது சீர் கூட்டல் இளமை. சிலப்பு கூட்டல் அதிகாரம் என்பதை சேர்ந்து எழுத கிடைக்கும் சொல். சிலம்பு கூட்டல் அதிகாரம் என்பதை சேர்ந்து எழுத கிடைக்கும் சொல் சிலப்பதிகாரம். கணினி கூட்டல் தமிழ் என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் கணினித் தமிழ். தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என்று பாடியவர். தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என்று பாடியவர் பாரதியார். மா என்னும் சொல்லின் பொருள் விலங்கு. மா என்னும் சொல்லின் பொருள் விலங்கு. அடுத்த கேள்வி, கோடிட்ட இடத்தை நிரப்புக. நாம் சிந்திக்கவும் சிந்தித்ததை வெளிப்படுத்தவும் உதவுவது மொழி. நாம் சிந்திக்கவும் சிந்தித்ததை வெளிப்படுத்தவும் உதவுவது மொழி. தமிழில் நமக்கு கிடைத்துள்ள மிக பழமையான இலக்கண நூல். தமிழில் நமக்கு கிடைத்துள்ள மிக பழமையான இலக்கண நூல் தொல்காப்பியம். அடுத்த கேள்வி, மொழியை கணினியில் பயன்படுத்த வேண்டுமெனில் அது டேஷ் அடிப்படையில் வடிவமைக்கப்பட வேண்டும். மொழியை கணினியில் பயன்படுத்த வேண்டும் எனில் அது டேஷ் அடிப்படையில் வடிவமைக்கப்பட வேண்டும். எண்களின். அடுத்தது தமிழ் எழுத்துக்களின் வகையும் தொகையும். இலக்கணம். முதல் கேள்வி, உயிரெழுத்துக்கள் தொடங்கும் இரண்டு மாத்திரை அளவுள்ள சொல். உயிரெழுத்துக்கள் தொடங்கும் இரண்டு மாத்திரை அளவுள்ள சொல் அது, இது. உயிரெழுத்துக்கள் தொடங்கும் இரண்டு மாத்திரை அளவுள்ள சொல் அது, இது. அடுத்த கேள்வி, இரண்டு மாத்திரை அளவுள்ள ஒரே ஓரெழுத்து சொல். இரண்டு மாத்திரை அளவுள்ள ஓரெழுத்து சொல் கோ. ஆயுத எழுத்து இடம்பெறும் இரண்டரை அளவுள்ள சொல். ஆயுத எழுத்து இடம்பெறும் இரண்டரை மாத்திரை அளவுள்ள சொல் அஃது. இது வந்து ஆயுத எழுத்து வந்து அரை மாத்திரை. ஆ வந்து ஒரு மாத்திரை, இக்கு வந்து அரை மாத்திரை, து வந்து ஒரு மாத்திரை. ஆக மொத்தம் இரண்டரை மாத்திரை. அடுத்த கேள்வி, கீழ்காணும் பத்தியை படித்து வினாக்களுக்கு விடையளி. பழமொழியின் சிறப்பு கருத்தை சுருங்க சொல்வதே பழமொழியின் சிறப்பு. கருத்துக்களை சுருக்கி சொல்வதே பழமொழியின் சிறப்பு. அடுத்து, நோயற்ற வாழ்வை தருவது சுத்தம். உடல் நலமே உழைப்புக்கு அடிப்படை.
அடுத்து, உழைத்து தேடிய பொருளால் நாம் பெறுவன எவை? உணவு, உடை, உறைவிடம். அடுத்து வந்து இயல் ஒன்றில் உள்ள முக்கியமான கேள்விகள் பார்க்கலாம். இன்பத்தமிழ் என்ற பாடலின் ஆசிரியர் யார்? இன்பத்தமிழ் என்ற பாடலின் ஆசிரியர் யார்? Answer option B Bharathidasan. இரண்டாவது கேள்வி, தமிழுக்கு நிலவு என்று பெயர், இன்பத்தமிழ் எங்கள் சமூகத்தின் விளைவுக்கு நீர் என்ற பாடலை பாடியவர்? Answer option D Bharathidasan. அடுத்த கேள்வி, புரட்சி கவி என்று அழைக்கப்பட்டவர்? புரட்சி கவி என்று அழைக்கப்பட்டவர்? Answer option B Bharathidasan. அடுத்த கேள்வி, பெண் கல்வி, கைம்பெண் மறுமணம், பொது உடைமை, பகுத்தறிவு முதலான புரட்சிகரமான கருத்துக்களை பாடியவர்? Answer option C Bharathidasan. அடுத்த கேள்வி, விளைவு என்ற சொல்லின் பொருள் கண்டறிக. விளைவு என்ற சொல்லின் பொருள்? ஆன்சர் ஆப்ஷன் பி விளைச்சல். ஆன்சர் ஆப்ஷன் பி விளைச்சல். விளைவு என்பது விளைச்சல். ஆறாவது கேள்வி, தமிழே உன்னை நினைக்கும் தமிழன் என் நெஞ்சம் இனிக்கும் இனிக்கும் என்று பாடியவர்? தமிழே உன்னை நினைக்கும் தமிழன் என் நெஞ்சம் இனிக்கும் இனிக்கும் என்று பாடியவர்? ஆன்சர் ஆப்ஷன் டி காசி கவிஞர் காசி அனந்தன். தமிழ் கும்மி என்ற பாடலின் ஆசிரியர்? தமிழ் கும்மி என்ற பாடலின் ஆசிரியர்? Answer option C Perunchithanar. Answer option C Perunchithiranar. ஒன்பதாவது கேள்வி, மாணிக்கம் என்ற இயற்பெயரை கொண்டவர்? மாணிக்கம் என்ற இயற்பெயரை கொண்டவர்? Answer option C Perunchithiranar. Answer option C Perunchithiranar. பத்தாவது கேள்வி, பல மொழிகள் கற்று கவிஞர் என்று அழைக்கப்படுபவர் யார்? பல மொழிகள் கற்று கவிஞர் என்று அழைக்கப்படுபவர் யார்? Answer option A Bharathiyar. பதினொன்றாவது கேள்வி, கனிச்சாறு, கொய்யாக்கனி, பாவிய கொத்து, நூறாசிரியம் முதலான நூல்களை இயற்றியவர்? ஆன்சர் ஆப்ஷன் பி பாவலரேறு பெருஞ்சித்திரனார். அடுத்த கேள்வி, மேதினி என்ற சொல்லின் பொருள்? மேதினி என்ற சொல்லின் பொருள்? ஆன்சர் ஆப்ஷன் சி உலகம். மேதினி என்ற சொல்லின் பொருள் உலகம். தென்மொழி, தமிழ்ச்சிட்டு, தமிழ்நிலம் ஆகிய இதழ்களை நடத்தியவர்? தென்மொழி, தமிழ்ச்சிட்டு, தமிழ்நிலம் ஆகிய இதழ்களை நடத்தியவர்? Answer option C Perunchithiranar.
பதினான்காவது கேள்வி, பாவலரேறு பெருஞ்சித்திரனார் இயற்றிய கனிச்சாறு என்னும் நூல் எத்தனை தொகுதிகளாக வெளிவந்துள்ளது? பாவலரேறு பெருஞ்சித்திரனார் இயற்றிய கனிச்சாறு என்னும் நூல் எத்தனை நூல்களாக தொகுதியாக வெளிவந்துள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் சி எட்டு. பதினைந்தாவது கேள்வி, வான் தோன்றி வழி தோன்றி நெருப்பு தோன்றி மண் தோன்றி மலை தோன்றி மலைகள் தோன்றி என்ற பாடலை பாடியவர்? Answer option C Vanidasan. Answer option C Vanidasan. அடுத்த கேள்வி, யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என்று தமிழ் மொழியின் இனிமையை வியந்து பாடியவர்? யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என்று தமிழ் மொழியின் இனிமையை வியந்து பாடியவர்? Answer option C Bharathiyar. Tamil நமக்கு கிடைத்துள்ள மிக பழமையான நூல் எது? தமிழில் நமக்கு கிடைத்துள்ள மிக பழமையான நூல்? ஆன்சர் ஆப்ஷன் டி தொல்காப்பியம். தமிழன் காண்டாய் என்ற பாடல் இடம்பெற்றும் இலக்கியம்? தமிழன் காண்டாய் என்ற பாடல் இடம்பெறும் இலக்கியம்? Answer option D Appar Thevaram. அடுத்த கேள்வி, கீழ்கண்டவற்றுள் சரியானதை தேர்வு செய்க. ஒன்று, இயல் தமிழ் எண்ணத்தை வெளிப்படுத்தும். இரண்டு, இசைத்தமிழ் உள்ளத்தை மகிழ்விக்கும். மூன்று, நாடகத்தமிழ் உணர்வில் கலந்து வாழ்வை நல்வழிப்படுத்தும். இதற்கு சரியான ஆன்சர் ஆப்ஷன் டி மேற்கண்ட மூன்றும் சரியானவை. அடுத்த கேள்வி, சப்பாத்தி கள்ளி என்ற தாவரத்தின் இலை பெயர் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? சப்பாத்தி கள்ளி என்ற தாவரத்தின் இலை பெயர் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? ஆன்சர் ஆப்ஷன் சி மடல். அடுத்த கேள்வி, கா ஜீரோ என்ற தமிழ் எண் எந்த எண்ணை குறிக்கும்? கா ஜீரோ என்ற தமிழ் எண் எந்த எண்ணை குறிக்கும்? ஆன்சர் ஆப்ஷன் ஏ பத்து. ஆன்சர் ஆப்ஷன் ஏ பத்து. அடுத்த கேள்வி, அரசு என்ற சொல் முதன் முதலில் இடம்பெற்ற நூல் எது? அரசு என்ற சொல் முதல் முதலில் இடம்பெற்ற நூல்? Answer option A Thirukkural. Answer option A Thirukkural. இருபத்தி மூன்றாவது கேள்வி, கீழ்கண்டவற்றுள் அகநானூற்றில் முதன் முதலாக இடம்பெற்றுள்ள நூல் எது? கீழ்கண்டவற்றில் அகநானூற்றில் முதன் முதலாக இடம்பெற்ற நூல் எது? ஆன்சர் ஆப்ஷன் டி இரண்டு மற்றும் மூன்று, செய் மற்றும் கோடை. அடுத்த கேள்வி, நீண்ட நீண்ட காலம் நீ நீடு வாழ வேண்டும் என்று பாடியவர். நீண்ட நீண்ட காலம் நீ நீடு வாழ வேண்டும் என்று பாடியவர். Answer option D Arivumathi. Answer option D Arivumathi. இருபத்தைந்தாவது கேள்வி, நிலம் நீர் காற்று ஆகாயம் என்னும் ஐந்தும் கலந்தது இவ்வுலகம் என்ற அறிவியல் கருத்தை குறிப்பிட்டவர். நிலம் நீர் காற்று ஆகாயம் என்னும் ஐந்தும் கலந்தது இவ்வுலகம் என்ற அறிவியல் கருத்தை குறிப்பிட்டவர். Answer option C Tolkappiyar. இருபத்தாறாவது கேள்வி, கடல் நீர் முகுந்த காம் சூழ் எழிலி என்ற நூல் என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல். கடல் நீர் முகுந்த காம் சூழ் எழிலி என்ற பாடல் வரி இடம்பெற்ற நூல். ஆன்சர் ஆப்ஷன் சி கார் நாற்பது. இருபத்தி ஏழாவது கேள்வி, போர்க்களத்தில் மார்பில் புண்படுவது இயல்பு. வீரர் ஒருவரின் காயத்தை வெண்ணிற ஊசியால் தைத்த செய்தி எந்த நூலில் இடம்பெற்றுள்ளது? Answer option D Pathitrupathu. Answer option D Pathitrupathu. சுறாமீன் தாக்கியதால் ஏற்பட்ட புண்ணை நரம்பினால் தைத்த செய்தி இடம்பெற்றுள்ள நூல். சுறாமீன் தாக்கியதால் ஏற்பட்ட புண்ணை நரம்பினால் தைத்த செய்தி இடம்பெற்றுள்ள நூல். Answer option C Natrinai. Answer option C Natrinai. தொலைவில் உள்ள பொருளின் உருவத்தை அருகில் தோன்ற செய்ய முடியும் என்ற கருத்து எந்த நூலில் இடம்பெற்றுள்ளது? தொலைவில் உள்ள பொருளின் உருவத்தை அருகில் தோன்ற செய்ய முடியும் என்ற கருத்து எந்த நூலில் இடம்பெற்றுள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் சி திருவள்ளுவ மாலை. அடுத்த கேள்வி, தினையளவு போதா சிறு புல்நீர் நீண்ட பனையளவு காட்டும் என்ற பாடலை பாடியவர். தினையளவு போதா சிறு புல்நீர் நீண்ட பனையளவு காட்டும் என்ற பாடலை பாடியவர். ஆன்சர் ஆப்ஷன் பி கபிலர். அடுத்த கேள்வி, நெடுவல் ஊசி நெடுவல் ஊசி நெடுவாசி பரந்த வடு. நெடுவல் ஊசி நெடுவாசி பரந்த வடு என்ற பாடல் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல். ஆன்சர் ஆப்ஷன் சி பதிற்று பத்து. அடுத்த கேள்வி, தமிழ் மொழியின் இலக்கண வகைகள் எத்தனை வகைப்படும்? தமிழ் மொழியின் இலக்கண வகைகள் எத்தனை வகைப்படும்? ஆன்சர் ஆப்ஷன் சி ஐந்து. எழுத்து, சொல், பொருள், யாப்பு, அணி. அடுத்த கேள்வி, கீழ்கண்டவற்றுள் பொருந்தாத ஒன்றை தேர்ந்தெடு. கீழ்கண்டவற்றுள் பொருந்தாத ஒன்றை தேர்ந்தெடு. ஆன்சர் ஆப்ஷன் டி நிலம். அடுத்த கேள்வி, உயிருக்கு முதன்மையானது எது? உயிருக்கு முதன்மையானது எது? உயிருக்கு முதன்மையானது ஆன்சர் ஆப்ஷன் சி காற்று.
உயிருக்கு முதன்மையானது காற்று. முப்பத்தைந்தாவது கேள்வி, நெடில் எழுத்தை ஒலிக்கும் கால அளவு எவ்வளவு? நெடில் எழுத்தை ஒலிக்கும் கால அளவு எவ்வளவு? ஆன்சர் ஆப்ஷன் பி இரண்டு மாத்திரை. மெய் எழுத்துக்கள் ஒலிக்கும் கால அளவு எவ்வளவு? மெய் எழுத்துக்கள் ஒலிக்கும் கால அளவு ஆன்சர் ஆப்ஷன் சி அரை மாத்திரை. ஆன்சர் ஆப்ஷன் சி அரை மாத்திரை. அடுத்த கேள்வி, ஆயுத எழுத்தை ஒலிக்கும் கால அளவு எவ்வளவு? ஆயுத எழுத்து ஒலிக்கும் கால அளவு ஆன்சர் ஆப்ஷன் சி அரை மாத்திரை. அடுத்த கேள்வி, மெய் எழுத்துக்கள் பதினெட்டில் வன்மையாகவும் இல்லாமல் மென்மையாகவும் இல்லாமல் இரண்டிற்கும் இடைப்பட்ட ஒலிக்கக்கூடிய எழுத்துக்கள் எத்தனை? ஆன்சர் ஆப்ஷன் பி ஆறு எழுத்துக்கள். மெய்யெழுத்துக்கள் பதினெட்டும் வன்மையாகவும் இல்லாமல் மென்மையாகவும் இல்லாமல் இரண்டிற்கும் இடைப்பட்ட ஒலிக்கக்கூடிய எழுத்துக்கள் ஆறு எழுத்துக்கள். அது யா, ரா, லா, வா, லா. அடுத்து வந்து லா, மகரயா, மகரலா மற்றும் குளத்துலா. மொத்தம் ஆறு எழுத்துக்கள். அடுத்த கேள்வி, வேளாண்மை என்ற சொல் முதன் முதலில் இடம்பெற்ற நூல்கள் எது? வேளாண்மை என்ற சொல் முதன் முதலில் இடம்பெற்றுள்ள நூல் ஆன்சர் ஆப்ஷன் டி கலித்தொகை மற்றும் திருக்குறள். நன்றி. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.